அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொலிரோவில் HD 2.0. இந்த வண்டி ரீசேலுக்கு நிறைய இடத்துல இருக்கவே இருக்காது. ஆனால் நம்ம கிட்ட இந்த வண்டி சேலுக்கு இருக்கு. இந்த வண்டியோட கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த பொலிரோவில் வந்து 1.3லேருந்து HD 1.3, 1.4ல் சிட்டி பிக்கப்பு, அதுக்கு மேலே 2.0. பொலிரோவில் இருக்க லைனப்பில் எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. லைனப்பில் அடுத்த வண்டி டாடா இன்ட்ரா V30 2022 model, single owner வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட கண்டிஷன் பாருங்க. 23 ஜனவரி மாசம் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க. JANAKIRAMAN CARS. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாடி லூகாஸ் பீச்ல இருந்து மாதாவரம் போற மாதிரி வந்தீங்கன்னா வாட்டர் கனால் ரோடு கார்னர்ல இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் கொடுத்துருக்கோம். வாங்க, நம்ம கிட்ட என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொலிரோவில் HD 2.0. இந்த வண்டி ரீசேலுக்கு நிறைய இடத்துல இருக்கவே இருக்காது. ஆனால் நம்ம கிட்ட இந்த வண்டி சேலுக்கு இருக்கு. இந்த வண்டியோட கண்டிஷன்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் வரும் 26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த வண்டி வந்து டன்னேஜ் பாசிங்கில் அதிகமாக ஓடக்கூடிய வண்டி. அதாவது 407 மாதிரி வண்டிலாம் டாட்டாவில் இருக்கு இல்லையா, அது அந்த மாதிரி வந்து மகேந்திரால இப்போ கொடுத்துருக்காங்க. பாடி பார்த்தீங்கன்னா இது வந்து 10 அடி இருக்கும். 10 அடி, 10.5 அடி, 11 அடி அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு வாழைக்காய் பட்டன் டயரு, ஹெவி லோடு ஏற்றினாலும் தாங்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு வாழைக்காய் பட்டன் டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டியோட பாடி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லேருந்து பாடி புது பாடி கட்டியிருக்காங்க. இந்த வண்டியோட பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி கூட காட்டுறேன் வாங்க. இந்த வண்டி மேலே ஏறி பாருங்க. வண்டியோட பாடி கண்டிஷனு நீங்கள் நல்லா ஹெவியாக லோடு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 5 டன்னு 6 டன்னு ஏற்றக்கூடிய அளவுக்கு பாடி கண்டிஷனு நல்லா இருக்கு. HD 2.0 இந்த வண்டி வந்து மோஸ்ட்லி 1.3 1.7 தான் நிறைய இடத்துல நீங்கள் சேலுக்கு பார்த்துருப்பீங்க. HD 2.0 வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. இந்த வண்டி வந்து புது வண்டி கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா கிட்ட வருது. அதுக்கப்புறம் நீங்கள் பாடி தனியாக கட்டணும். அந்த ரேஞ்சில் இருக்க வண்டி உங்களுக்கு நம்ம ஆஃபீஸில் வந்து வெறும் 26,000 கிலோமீட்டர் வண்டி வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தரோம். வெறும் 9,50,000 தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க. லோன் ஆப்ஷன் உங்களுக்கு 100% லோன் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ப்ரூஃப் மட்டும் நல்லா வச்சுருக்கீங்கன்னா லோன்லாம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பொலிரோவில் வந்து 1.3லேருந்து HD 1.3, 1.4ல் சிட்டி பிக்கப்பு, அதுக்கு மேலே 2.0. பொலிரோவில் இருக்க லைனப்பில் எல்லா வண்டியுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பொலிரோவில் வந்து city pickup 1.4 city pickup. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர், டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து கம்பல்லேருந்து வந்த டைப்பில் அப்படியே இருக்குது. பாடி எல்லாமே நல்லா ஷோரூம் கண்டிஷனில் கட்டின, அதாவது புது பாடி கட்டின கண்டிஷன்லேயே இருக்குது. பெருசாக எந்த லோடும் ஏற்றி வண்டி எதுவும் டேமேஜும் ஆகாத உங்களுக்கு அதே ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த வண்டி வாங்க, இந்த வண்டியோட இன்டீரியரும் கிலோமீட்டரும் பாருங்கள்.
இந்த வண்டி வந்து அவுட்லுக்கில் வந்து டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு ஷோரூம்லேருந்து வந்த டயர் பாயிண்ட் அப்படியே இருக்குது. பாடி கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார் சேனல் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க. வாங்க இந்த வண்டியோட பாடி உள்ளே பாருங்க. வண்டியில் பாடி உள்ளே பாருங்க, எந்த விதமான டென்ட் கிராச்சஸும் கிடையாது. எந்த லோடு ஏற்றி எந்த டேமேஜும் கிடையாது. தார்பாயோட இருக்கு. ஸ்டெப்னி வந்து அன்யூஸ்டு ஸ்டெப்னி, யூஸ் பண்ணாத ஸ்டெப்னி இருக்கு. வண்டியை சுற்றி ஒரு ரவுண்டு வந்து நீங்களே பாருங்க வண்டி எந்த கண்டிஷனில் இருக்குன்னு. பக்காவாக இருக்கும் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7.90 அப்படி தான் கேட்குறோம். வண்டி தேவைன்னா நேரில் வாங்க, ஒரு நெகோசியபிள் பண்ணி தரேன். லோன் ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு உண்டு. டேக்ஸ் கிளியரன்ஸ் முத கொண்டு நம்மளே பண்ணி கொடுத்துருவோம் ஆர்டிஓவில். வண்டி வேணும்னா வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அடுத்த வண்டி டாடா இன்ட்ரா V30 2022 model, single owner வண்டி. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட கண்டிஷன் பாருங்க. 23 ஜனவரி மாதம் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க, புது வண்டி வர கண்டிஷன்ல அப்படியே இருக்கு. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, 4 டயரும் ஷோரூம்ல வந்த டயர் அப்படியே இருக்கு. இந்த வண்டியோட பாடி கண்டிஷன் பாருங்க. வண்டியோட பாடி கண்டிஷன் வந்து பாச்சனல் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்காங்க. வண்டி எந்த விதமான டென்ட் கிராச்சஸும் கிடையாது. ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணாத ஸ்டெப்னி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட் எல்லாமே பக்கா. இன்ட்ரா V30 வந்து மார்க்கெட்ல ரொம்ப நல்ல நேமோட இருக்கு. இந்த வண்டியோட இன்ஜின் வந்து 4 சிலிண்டர் வண்டி, நல்ல மைலேஜ் வரும். டாடா ஏசிக்கு ஈக்குவலான மைலேஜ் வரும். 15லேருந்து 18 வரைக்கும் இந்த வண்டியோட மைலேஜ் இருக்கும். இந்த வண்டியோட பிரைஸ் கேட்டிங்கன்னா 6.80 கேட்குறோம். நேரில் வந்தால் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி தரோம். லோன் ஆப்ஷன் ஃபுல்லாக பண்ணிக்கலாம். நம்ம பார்க்க போகிற வண்டி மகேந்திரா சுப்ரோல சிஎன்ஜி வண்டி. எல்லாருமே வந்து ஃபியூச்சரில் நம்ம சிஎன்ஜிக்கு தான் மாற போகிறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ யாருக்குமே சிஎன்ஜி வண்டி அவ்வளோ பிடிக்க மாட்டுது. சிஎன்ஜி வண்டி ஏற்கனவே வச்சிருக்காங்களே, அவங்கள போய் கேட்டு பாருங்க. சிஎன்ஜி வண்டி எப்படி இருக்குது, என்ன மைலேஜ் வருது எல்லாமே கேளுங்க. பங்க் எல்லா இடத்துலையுமே இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால உங்களுக்கு ஃபியூச்சர் வந்து சிஎன்ஜி தான். மெயின்டெனன்ஸ்லேயே சிஎன்ஜி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, 2022 மாடல், கிலோமீட்டர் வரும் 27,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட புது வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சம்திங் மேலேயே வருது. அதாவது 7.70 7.80 கிட்ட வருது. டிஸ்கவுண்ட் போகவே உங்களுக்கு 7 லட்சம் தான் அடக்கம் வருது. ஆனால் நம்ம கையில் இருக்க இந்த வண்டி கண்டிஷன் வரும் 27,000. பாடி கண்டிஷன் பாருங்க, வண்டியோட இன்டீரியர் பாருங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஃபைனலாக சொல்கிறேன், அதையும் கேளுங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க, எந்த விதமான டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. லைட் யூஸ் பண்ண வண்டின்றதை நீங்கள் இந்த இன்டீரியரை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோட பாடி கண்டிஷன் பாருங்க, எவர் கிரீன் பாடி ஒர்க்ஸில் பாடி கட்டியிருக்காங்க. பாடி கண்டிஷன்ஸ்லாம் எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. பாச்சனல் பாடி.
Four channel body. இந்த வண்டியோட சீட் கவர் வந்து யூஸ் பண்ணாத சீட் கவர் இது, சாரி, இந்த வண்டியோட ஸ்டெப்னி வந்து யூஸ் பண்ணாத ஸ்டெப்னி அப்படியே இருக்குது. பாடி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த வண்டி கண்டிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சிஎன்ஜியில் நம்ம கிட்ட இருக்கிற வண்டி இதுதான். சுப்ரோ 2022 மாடல், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தராங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, லோன் ஆப்ஷனும் நல்லா பெஸ்ட்டாகவே உங்களுக்கு பண்ணி தரோம். வண்டியோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா வெறும் 4 லட்சம் தான் கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா ஒரு நல்ல நெகோஷியபிள் பண்ணி பார்க்க போகிற வண்டி பொலிரோ சிட்டி பிக்கப் வண்டி, 2022 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல தரோம். இந்த வண்டியோட டயர்லாம் வந்து 4 டயரும் புதுசாக மாற்றி தரோம். வண்டியோட இன்டீரியர் பாருங்க, எல்லாமே பக்காவாக இருக்கும். பாடி கண்டிஷன் பாருங்க, புது தொட்டி புது பாடி. வண்டியோட கண்டிஷன் பாருங்க, புது தொட்டி, அதாவது புது தொட்டி மேலே ஷீட் போட்டு ஒரு அடி ஷீட் போட்டு பாடி எல்லாமே பக்கா கட்டியிருக்கு. பாச்சனல் பாடி. இந்த வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பேக் சைடு தொட்டி வந்து நல்லா ஒரு அடி அரை அடி ஒரு அடி தொட்டி நல்லா ஹைட்டாக தூக்கி போட்டிருக்கு. உங்களுக்கு மொயிலாக்கு போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது இந்த வண்டியோட டோர் லைஃப் வரணுன்றதுக்காக ஒரு மொயிலாக்கு போட்டு கொடுத்துருக்கோம். இந்த வண்டியோட கண்டிஷன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. டூல் பாக்ஸு ஒரு சைடில் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கு. அவுட்லுக் எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 720 கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு நெகோஷியபிள் பண்ணி தரோம். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கண்டிஷனில் லோன் ஆப்ஷன் ஒரு 90% லோன் ஆப்ஷனில் இந்த ப்ரைஸ் நம்ம ஆஃபீஸில் தான் கிடைக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்ம லைனப்பில் அடுத்த வண்டி டாடா ஏஸ் கோல்டு, 2021 மாடல், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் 25,000 கிலோமீட்டர் வண்டி. இந்த வண்டியோட கண்டிஷன் பாருங்க. 4 டயரும் ஷோரூம்லேருந்து வந்த டயர் ஃப்ரண்ட்ல இருக்குது. 2 டயர் வாழைக்காய் பட்டன் டயர் போட்டிருக்கோம். இந்த வண்டியோட பாடி கண்டிஷன்லாம் பாருங்க, பக்காவாக இருக்கும். எந்த விதமான ஒரு சின்ன சொட்டை கூட இல்லாத அளவுக்கு பாடி கண்டிஷன் இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ், கிலோமீட்டர் வரும் 25,000 கிலோமீட்டர். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.10 தான் கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு நெகோஷியபிளும் பண்ணி தரோம். லோன் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் லோனும் பண்ணலாம். டாக்குமெண்ட் சார்ஜ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் காசு இருந்தாலே போதும், இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் உங்கள் JANAKIRAMAN, JANAKIRAMAN CARS என்ற பேரில் சென்னை கொளத்தூரில் நம்ம ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன மாதிரி வண்டிலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் வெஹிக்கிளில் டாடா ஏஸு, பொலிரோ, தோஸ்து, டாடா இன்ட்ரா, சுப்ரோ, சிஎன்ஜி வண்டி ஸ்பெசிஃபிக்காக நிறைய சிஎன்ஜி வண்டிலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்சிவியில் வந்து டாடா 1212, ஈச்சரு இந்த மாதிரி வண்டிலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். டீ போர்டு கார்ஸில் என்ன வண்டிலாம் நமக்கு இப்போ மூவிங்கில் இருக்கோ எல்லா வண்டியுமே நம்ம பண்ணுறோம். ஸ்விஃப்ட் டிசைரு, மாருதி வேகனாரு, ஜைலோ, மராசோ எல்லாமே லேட்டஸ்ட் வண்டி. நான் சொல்கிறது எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வர கஸ்டமர் வந்து ஃப்யூச்சரில் அவர் நல்லா இருக்கணுன்ற கான்செப்டில் எல்லாமே லோ மைலேஜ், ரொம்ப லோ மைலேஜ், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு, ஆர்டிஓவில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நம்ம சரி பண்ணி அவர் பேரில் டியூ ஆகிற வரைக்கும் நம்ம அதை ரெஸ்பான்சிபிளாக ஒர்க் பண்ணுறோம். எந்த விதமான ஃபைன்லேருந்து A to Z நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணுறோம். கஸ்டமர் ஃபேவரான ஒரு ஆஃபீஸ்னால் அதை நாங்கள் நல்லபடியாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர்கிட்ட ஒரு நல்ல பேரோட ஆஃபீஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் லோ மைலேஜ் வண்டியாகவே நம்ம கொடுக்குறோம். அதாவது ஓடாத வண்டியாக பார்த்து பார்த்து நல்ல வண்டியாக கொடுக்குறோம். வண்டி வேணுன்றவங்க நம்ம ஆஃபீஸ்க்கு கண்டிப்பாக வாங்க. ரொம்ப லோ பட்ஜெட் தான் என்கிட்ட இருக்குது. ஒரு 10,000 தான் இருக்குது, 20,000 தான் இருக்குது, 50,000 தான் இருக்குது. எவ்வளோ இருக்கோ வாங்க. உங்களோட கையில் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு வண்டி நான் பண்ணித்தரேன். கமர்ஷியல் இந்த டாடா ஏஸ், பொலிரோ, தோஸ்துலலாம் வந்து மினிமம் ஒரு 30 to 50க்குள்ளேயே நீங்கள் காசு வச்சிருந்தா போதும். பெருசாக எனக்கு ப்ரூஃப்லாம் எதுவுமே தேவையில்ல. Aadhaar card, PAN card, driving licence இது மூணும் இருந்தாலே போதும். உங்களுக்கு நான் லோன் பண்ணி கொடுத்துருவேன். சொந்த வீடு வேணும், கேரண்டர் வேணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சிபில் மட்டும் கரெக்டாக இருக்குன்னா வாங்க, உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வண்டி வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நான் கீழே கொடுத்துட்றேன். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்மக்கிட்ட என்ன